எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை எப்படி போயிட்டு இருக்கு? நாளைக்கு ஸ்கூலு. செல்லுங்களா, உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து காயத்ரி அக்கா ராஜ் அண்ணன் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. Thank you செல்லங்களா, சாப்பாடு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. நம்ம குழந்தைங்களுக்கு வர்றப்போ எப்பவுமே இப்போ சாக்லேட் கொண்டு வந்துடுது. எல்லா குழந்தைங்களுமே எதிர்பார்க்குறாங்க, சாப்பாடு கொடுத்தாலும் சாக்லேட் இல்லையான்னு. Gayathri sis, Raj brother, thank you. நம்ம முப்பத்தி நான்காவது மாதமாக வந்துட்டு நம்ம சாப்பாடு இப்போ கொடுத்துட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாகவே ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு வந்துருச்சுனாலே குழந்தைங்க கிட்டேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறது. கரட்டுப்பாளையம் இவங்க வந்து மேலே அந்த குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்களுக்குலாம் வீடு கிடையாது, அங்கங்கே டென்ட்டு போட்டு தங்கியிருக்கிறாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ். அது மட்டும் இல்லாமல் காயத்ரி சிஸ்டர் மாலினி பாப்பாவுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குழந்தைக்காக பால் பவுடருக்கு உதவிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இறந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு வருஷமாகவே குழந்தைக்கு வந்து உதவிட்டு இருக்காங்க. சிஸ்டர், நீங்கள் மேலும் மேலும் நல்லா இருக்கணும். பிள்ளைங்களோட பிரதரோட நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. அந்த கடவுள் தொடர்ந்து உங்களுக்கு நிறைய செய்ய வைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இங்கே கொடுத்துட்டு நம்ம கோவில் நம்ம வாட்ஸ்அப் வச்சுருக்குறோம், குரூப் வச்சுருக்குறோம். அதில் வந்துட்டு எங்கெங்கே சாப்பாடு தேவைன்னு சொல்லிட்டு போடுவாங்க. இந்த டைம் கோயிலில் தொடர்ந்து ரெண்டு நாளாக சாப்பாடு வரலையாம், அதனால் கோயிலில் முன்பகுதி பின்பகுதி கொடுத்துடலான்ட்டு, மீதி இருந்தால் குமராபாளையம் அங்கே கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த அண்ணா பின்னால் நிற்கிறாங்க பாருங்கள், அந்த அண்ணனை கூப்பிட்டு கொடுத்துருங்க. இன்றைக்கி வந்து நம்ம இரநூத்தி எண்பத்தெட்டு சாப்பாடு பேக் பண்ணியிருக்கிறோம். இரநூத்தி ரவுண்ட் பண்ணி இரநூத்தி எண்பது. சாக்லேட்டும் கொடுத்துருங்க அந்த அண்ணனுக்கு. கொடுத்துட்டீங்களாங்க? சாக்லேட்டு கொடுங்க. இங்கே நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்படுற பகுதியில் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். மூணு கிலோ சில்வர் பாயில் கவரில் பேக் பண்ணுறோம். குழந்தைங்களுக்காக ஐநூறு கிராம் சாப்பாடு போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து எழுநூறு கிராமே வச்சிடுறது, ஏன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே வாங்குறாங்கன்னு. நூற்றி ஐம்பது கிராம் பொரியல் வச்சிடுறோம். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி வச்சுருக்குறோம். பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொக்கு மாதிரி வச்சுருக்குறோம். நம்மளோட சாப்பாடை ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் வந்து மேடம் வந்து செக் பண்ணுறாங்க. எல்லா குழந்தைங்களுமே படிக்கிறாங்க. ரொம்ப பெருமைப்படுற விஷயம். பெற்றவங்க கஷ்டப்பட்டாலும் எல்லா குழந்தைங்களையுமே படிக்க வைக்கிறாங்க.
சாப்பாடு சாப்பாடு வாங்கிக்கோங்க. இந்த குழந்தைங்க இந்த சாப்பாடு ரெண்டு வேளை வச்சுப்பாங்க. Thank you Gayathri sis, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். நான் வீட்டில் உள்ள அவங்க தங்கச்சி அந்த மாதிரி வாங்குவாங்க.
இன்னொன்று வேணுமா? தான் தரேன் போனீங்க. இந்த சாக்லேட் வாங்கிறியா நீ? இரு இரு இரு, சாப்பாடு தரேன், போயிடாத. இந்த ஒன்று ரெண்டு தான் பொண்ணுங்களுக்கு வாங்கிட்டு. இந்தா இந்தாங்க, வாங்க. இந்த எடுத்து வரேன், இரு. இந்தா. வாங்கி.
லைன் மறுக்கிறா. ஆனால் இந்த குழந்தைங்க இங்கே படிக்கிறது தமிழ் தான் படிக்கிறாங்க, தமிழ் மீடியம் தான் படிக்கிறாங்க. அவங்க வீட்டில் பேசுகிற லாங்குவேஜ் வேறு லாங்குவேஜாக இருக்குது.
வாங்கிட்டியா?
வாங்கிட்டியா? அது எவ்வளோ? அவளுக்கு ரெண்டு சாக்லேட் கொடுங்க. ஏங்க சாக்லேட் வாங்கிக்கோ. இருக்கா? ஐயோ எவ்வளோ பாருங்களேன், சாப்பாடு வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. திரும்ப கூட வாங்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த சாப்பாடு வந்து மறு குழந்தைங்களுக்கு போகும்னு.
இந்தா.
நம்ம இப்போ கீழே கரட்டுப்பாளையம் கீழே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்க வந்துட்டோம். ஒவ்வொரு குழந்தைங்களாம் வந்துட்டுருக்காங்க. எல்லா குழந்தைங்களும் வந்ததுமே கொடுத்துடலாம்.
இந்தாம்மா, இந்த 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 சாப்பாடு.
சூப்பராக சொல்லிட்டாங்க பாருங்கள் குழந்தைங்க, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு. காயத்ரி சிஸ் ரொம்ப சந்தோஷம். நம்ம மேலே கொடுத்துட்டு இப்போ கீழே வந்துட்டோம். கீழேயும் நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
என்ன தங்கம், எங்க அவ ஏதோ கை நீட்டி நிற்கிறா பாருங்க.
இந்தா, கீழே போடாத. இந்தா, என்ன வேணும்?
மைக்கில் சொல்லலாமா?
இந்தா.
காயத்ரி சீஸ் மாலினி பாப்பா கொடுக்கலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏழு பாக்கெட் பால் பவுட்ரு வருது அந்த குழந்தைக்கு, கரெக்டாக இருக்குது. Thank you sis. Raj brother, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட. எங்கேயோ இருந்து இவ்வளோ தூரம் உதவுறீங்க, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர். மறக்காமல் எனக்கு முப்பத்தி நாலாவது மாதமாக கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப பெரிய விஷயம்.
இல்லை இல்லை, சாப்பாடு கொடுங்க.
அதுல இந்த ரெண்டு பிள்ளைங்க ரொம்ப பாவம்.
நீங்கள்
ஆ அவனுக்கு குட்டிக்கு நான் அவனுக்கு ரெண்டு சேர்த்து. சளி பிடிச்சிருக்கு போல இருக்கு.
சளி பிடிச்சிங்க, நீ சாக்லேட் சாப்பிடுவியா நீ? வேறு யார் இருக்காங்களா அங்கே?
இவங்க பார்த்ததுமே சாப்பாடு வாங்கிட்டு போனதுமே பின்னால் இருக்கிறவங்க வராங்க.
இந்தாங்க, இந்த பாக்கெட்டில் வச்சுக்கோ. இந்தாங்க.
இது கரட்டுப்பாளையம் சந்தை. இங்கே வந்து அழுக்குழியில் உள்ள குழந்தைங்கள்லாம் இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. நிறைய இடத்துல இவங்களெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. நம்ம போகும்போதே இவங்கள பார்த்தோம். இந்த சந்தைக்குள்ளே தான் எந்த வசதியுமே இல்லை, தண்ணி கூட இல்லை. எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொடுக்கவா? என்னமோ நீங்களாவது பரவாயில்ல, பைக்குள்ள கை விடாம இருக்கீங்க. மொடச்சூர் குரூப்பா நீங்க?
ஏ ரெண்டு தானே கொடுத்துருங்க.
பைக்குள்ள கையை விட்டு எடுப்பாங்க மொடச்சூர்ல உள்ளவங்கெல்லாம். இந்த குழந்தைங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஏய் வாங்கிட்டுடா இரு இருடா.
சாப்பாடு வாங்கிக்கோங்க.
அவனை விட்டுறா, அவனை விட்டுறா, அவனை விட்டுறா, அவனை.
அப்ப அப்பமா புடுங்க தான் வருது பாருங்களேன் கையே. என்னடா பழக்கம் இது?
இந்தாங்க.
இப்போ இவங்க எல்லாருமே போலீஸார் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரமாக நிறைய திருட்டு வழக்குகள் எல்லா இதுலேயுமே உள்ளே போவாங்க இவங்க. என்ன பண்ணுறது, குழந்தைங்க கூட அந்த மாதிரி மாறிட்டாங்க. ஏனுங்க ஐயா, பையக்குள்ள கையை விட்டு எடுக்கிற பழக்கம் யாருக்கும் போகலை.
பிள்ளைகள் தான் அப்படிதான் அமைப்புங்க. அந்த அதுவும் அப்படியாதான் இப்போ எல்லாம் அது அது வரது நல்லா கொண்டு வந்து மேட்டு கொண்டு போட்டு விட்டாங்க எங்களெல்லாம்.
மேட்டில் போட்டாங்க.
ஆ எல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டு விட்டாங்க. அம்பேசி நல்லா கொண்டு
அந்த மேட்டில் இவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த எந்த வசதியுமே இல்லை. அம்பேத்கர் நகர் நம்ம அழுக்குழிங்கிற இடத்துக்கு கொடுக்க வந்துட்டோம். காயத்ரி சீஸ், ராஜ் பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களால் இத்தனை பேர் சாப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மார்ச் ரெண்டாம் தேதி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
என்னடா பணம் நிறைய இருக்குது. எங்கே கொண்டாங்க கொடுக்குறது. வாங்கிட்டியா?
ஓகேவா? என்னங்க,
அவங்க கொடுத்துட்டேன், அவங்க கொடுத்துட்டேன், அவங்க அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன், அவங்க கொடுத்துருக்கேன். ஆ ரெண்டு வாங்கியிருக்காங்களா அவங்ககிட்ட?
கோபி பஸ் ஸ்டாண்டில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இவங்க எல்லாமே மொடச்சூர் குரூப்ஸ்.
அந்த தாத்தா பின்னால் ஒரு தாத்தா இருக்கிறாங்க. இவங்களுக்கு இங்கே தான் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இங்கே எந்த ஒரு வசதிகளுமே இல்லை இவங்களுக்கெல்லாம். இந்த பிள்ளைங்க வாங்கிட்டீங்களா?
விடுறா ஒரு நிமிஷம்.
புடுங்குறாங்க பாருங்களேன். இது என்ன பழக்கம் உனக்கு? கையை விட்டு எடுக்கிற பழக்கம். சரி, அவனுக்கு ஒன்று கொடுத்துருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நேராக சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்குறோம். எங்கெங்கே சாப்பாடு தேவைன்னு சொல்லிட்டு அதில் போடுவாங்க. நிறைய பேர் கோவிலில் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கோயிலேருந்து நம்மளுக்கு ஃபோனும் பண்ணாங்க, இங்கே தொடர்ந்து சாப்பாடு வரல அப்படின்னு. காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முப்பத்தி நான்காவது மாதமாக உங்களோட சார்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
யார் சாப்பாடு கொடுக்குறாங்க? காயத்ரி
ராஜ், காயத்ரி ராஜ்.
ராஜ் காயத்ரி ராஜ் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. காயத்ரி குடும்பம் எப்பவும் பல்லாண்டு ப- காயத்ரி குடும்பம் சகல குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வங்களும் நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம் அறிகிறேன். நமோ நாராயண ரங்கநாதா காரமட அரங்க சங்கமேஸ்வரா ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமா கோவிந்தா கோவிந்தபுரா.
நல்ல கிளைமேட்டாக இருக்குது. காலையிலேயே லேசாக தூறல். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை பார்க்கும்போது. ஆனால் பயங்கர வெயிலுக்கு இந்த மாதிரி கிளைமேட்டு நல்லா இருக்குது.
இந்த பக்கம் கொஞ்சம் கொடுங்க.
கையில் போண்டா வச்சுருக்காங்க. புக்கு யார்ட்டையாவது பிடிச்சி விற்று போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊட்டியில் இருக்கிற ஒரு கிளைமேட் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது இன்னைக்கு. காயத்ரி சிஸ், ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
சாப்பாடு மட்டும் நம்ம எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். அந்த ஐயாவுக்கு கொஞ்சம் பார்வை தெரியாது. ஐயா வரல. சரி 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 சரி.
அழுதுட்டு இந்த சாப்பாடு.
இவங்க லட்சுமி நகர் பாலத்துக்கு ஆப்போசிட்ல வந்து டென்ட் போட்டு தங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இரநூத்தி எண்பது சாப்பாடு பேக் பண்ணோம். நூற்றி அறுபது சாப்பாடு வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம். மீதி நூற்றி இருபது சாப்பாடு நம்ம வீடற்ற நபர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
சரி, கொடுக்குற ஆளெல்லாம் சரி, எங்க பக்கம் வருவாங்க, சோறு கொடுக்குறாங்க போறங்க. நாளைக்கு எங்க போவோம்?
காயத்ரி சிஸ், நீங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும். உங்களால் இத்தனை ஜீவன்கள் சாப்பிட்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர், குடும்பத்தோட. தாத்தா நிறைய பேர் பேசணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்கிட்டே பேசுனா பத்து நிமிஷம் ஆயிரும். வீடியோவே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போயிடும். நல்லா இருக்கீங்களா தாத்தா? அதனால நம்ம சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு டக்கு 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 டக்குன்னு போயிடுறது. அது பிள்ளைங்களுக்கு லீவ் இல்லை. ம் இது பரிகாரம் பண்ண போகிற பகுதி. கீழே ஆறு இருக்குது. குளிச்சுட்டு நிறைய பேர் பரிகாரம் பண்ணிட்டு வருவாங்க. எல்லா இதுக்குமே ஐயரும் வாங்குறாங்க சாப்பாடு, சாப்பிட்ருவாங்க. நம்ம கொடுக்குற சாப்பாடு ரெகுலராக கொடுக்கறனால தெரியும். ஐயர் ஐயர் சாப்பிட்ருதாங்க.
கொடுக்குற குடும்ப நோய் நீடுடி வாழ்க, நோய்
வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறாங்க. இது முப்பத்தி நாலாவது மாசமா ஆ முப்பத்தி நாலாவது மாசமா கொடுக்குறாங்க.
காயத்ரி நல்லா இருக்குமா? முப்பத்தி நாலு மாதமாக சாப்பாடு தரீங்களாம்மா? நல்லது, நன்றி, வாழ்த்து. குழந்தைங்களோட நல்லா இருக்கணும்.
காயத்ரி ராஜு குடும்பத்தோடு நல்லா இருக்கு. குழந்தை குட்டிங்களோட குடும்பத்தோடு நல்லா இருங்கம்மா.
காயத்ரி ராஜு குழந்தைங்களோட குடும்பத்தோடு நல்லா சேமமாக நல்லா போட்டுச்சு. சங்கமேச எழுதிட்டோம்.
சாப்பாடு இல்லாமல் இருந்தால் சாப்பாடு வந்துருச்சு. காயத்ரி ராஜு குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
நம்ம கொடுத்த சாப்பாடு தான். சாப்பாடு எப்படிமா இருக்கு?
உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? சரி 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 சரி.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சரிங்கம்மா சரி.
மவராசாக இருங்க.
பாட்டி சாப்பாடு வாங்கிக்கோங்க.
இன்னும் இல்லை சாமி, வாங்க. மகாராசி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
ஆ, நல்லா இருக்கு.
இன்னைக்கு வெயிலே இல்லை.
ஆ, கொண்டாந்து பாட்டுன்னு கொண்டு
இந்தா இந்தா
பாட்டா நாங்கள்
இந்தா.
காயத்ரி ராஜி எங்காயா நோவு நொடி இல்லாத தீர்க்காயுசுக்கு நல்லா இருக்கணும். உங்கள் புள்ள பையன்லாம் ராசியாக இருங்க ஐயா.
திரு ராஜா மக்கள் நல்லா சோறு பாடு கொடுத்தவையும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறவையும் நல்லா இருக்கணும். அவங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கணும்.
ஆ, இது இது
திரு ராஜி அந்த குடும்பம் நல்லா செல்வாக்காக நல்லா இருக்கணும். இன்னும் நீடோடி வரணும்.
என்னைக்கு
எங்களுக்கு அவங்க தான் சோறு போடுறாங்க.
நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். எழுநூறு கிராம் சாப்பாடு, நூற்றி ஐம்பது கிராம் பொரியல் வைக்கிறோம். மூணு கிலோ சில்வர் பாயில் கவரில் பேக் பண்ணுறோம். நம்மளுக்கு ஒன்றரை கிலோ கவரில் தான் பேக் பண்ண கொடுத்துருக்குறாங்க. இவங்க கும்பராபாளையம் அன்னன்னைக்கு வேலைக்கு நிற்கிறவங்க. இப்போ ம பன்னெண்டரை ஆகுது, இப்போ வரைக்குமே வேலை கிடைக்கல. Thank you Gayathri sis, Raj brother. ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். மரச்செக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். நோ ஃபுட் கலர். மற்றபடி கவர்மெண்ட் ரூல்ஸ் நம்ம எதையுமே நம்ம தாண்டறது கிடையாது. கவர்மெண்ட் ரெண்டு கிலோ சில்வர் பாயில தான் பேக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மூணு கிலோ கவரில் பேக் பண்ணுறோம். எழுநூறு கிராம் சாப்பாடு வைக்கிறோம். ஃபுட் இன்ஸ்பெக்ஷன்லேருந்து நம்மளோட சாப்பாடை செக் பண்ணுறாங்க. ஓகே.